ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பரிசுத்தமான செயல்களால் மனமும் தூய்மை அடைகிறது. ஆனால் வெறும் மன தூய்மை மட்டுமே போதுமானதல்ல. மனக்குவிப்பை வளர்த்து கொள்ள வேண்டும். மனக்குவிப்பை வளர்ப்பதற்கு பக்தி மிக அருமையான வழியாகும். பக்தி என்றால் பகவானிடமிருந்து பிரியாமல் இருப்பதே. தெய்வீகம் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது என்பதையும் இறைவனிடமிருந்து உங்களை பிரித்து கொள்ள முடியாது என்பதையும் உணர வேண்டும். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை நினைந்திருக்கவும் அவனது மகிமைகளை போற்றி பாடவும் உங்களுக்கு நாவன்மை, வாக் சக்தி தேவை. இறைவன் புகழை பாடுவதற்கு அவன் அளித்த கருவியே நாக்கு என்று ஜெயதேவர் போற்றினார். இந்த புனிதமான கருவியை பிறரை குறை கூறுவதற்கோ அல்லது அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துவதற்கோ எந்த வகையிலும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. கீதையில் கூறப்பட்டுள்ளபடி விரும்பத்தகாத பேச்சை தவிர்த்து சத்தியமான, இதமான நல்ல வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துங்கள். நாக்கை இவ்வாறு பயன்படுத்தினால்தான் அது பரிசுத்தமாகவும் புனிதமாகவும் ஆகும். உங்கள் பேச்சு புனிதமாகும் போது உங்கள் வாழ்க்கையே புனிதமாகிறது. தெய்வீக அருளுரை, ஜனவரி பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. உங்கள் கைகளால் நீங்கள் செய்யும் எல்லா செயல்களும் புனிதமானதாகவும் பரிசுத்தமானதாகவும் பிறருக்கு உதவியாகவும் பயனளிப்பதாகவும் இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.